ராகி மாவு வச்சு பக்காவாக ஒரு 1 மினிட்ல ஒரு mug cake செய்யலாமா? சேர்க்க தேவையில்லை, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். 6 டேபிள் ஸ்பூன் அளவு ராகி மாவை தலை தட்டி எடுத்துக்கலாம். ராகி மாவு இல்லாட்டியும் கோதுமை மாவு கூட பயன்படுத்தலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு dark cocoa powder, 2 tablespoon அளவுக்கு சர்க்கரை, இது கூடவே 1/4 teaspoon baking soda, 2 tablespoon அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய், 30 ml அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், இது எல்லாத்தையும் சேர்த்து கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. கலந்து வச்சிருக்க பேட்டரை ப்ரீஹீட் பண்ண OTGயில் 180 டிகிரியில் 5லேருந்து 7 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இது சூடு ஆறுனது சாக்லேட்டை நல்லா மெல்ட் பண்ணிட்டு இது மேலே சேர்த்து சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்குங்க. ராகி பிடிக்காதவங்களுக்கும் கேழ்வரகுல செஞ்சு கொடுத்தா அவ்வளோ பர்ஃபெக்டாகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கான அளவுகள் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. டீ போடுற டைமுக்கு ஒரு வெண்ணிலா கேக் பண்ணிடலாமா? டேஸ்ட்டு சும்மா தலைவர் வேற லெவலில் இருக்கும். கப்பில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். தேவைப்பட்ட கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டை அள்ளிக்கலாம். 180 டிகிரியில் 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண OTGயில் 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் சூடோட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டை கூட்ட கொஞ்சம் ஒயிட் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி இது மேலே சேர்த்துட்டு அப்படியே சுட சுட ஆவி பறக்க சாப்பிட்டாலும் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட ஒயிட் choclate இல்லைன்னா கண்டென்ஸ்டு மில்க்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்னோட மெஷர்மெண்ட் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன். பூஸ்ட் போடுற நேரத்தில் ஒரு பூஸ்ட் கேக் பண்ணலாமா? அடுப்பாங்கரையில் அம்மாவுக்கு தெரியாமல் பூஸ்ட் சாப்பிட்டு அடி வாங்கின தருணம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. டேபிள் ஸ்பூன் அளவு மைதாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஹீரோ 2 டீஸ்பூன் அளவுக்கு பூஸ்ட் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா பால் கூட 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த மாதிரி பக்குவத்தில் கலந்து எடுத்துக்கோங்க. 180 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ண OTGயில் 5லேருந்து 7 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் வேகிற நேரத்தில் இந்த சாஸ் ரெடி பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு பூஸ்ட்டு, 1 டீஸ்பூன் அளவு சர்க்கரை, 1 டீஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து இதை கட்டிகளில் எதுவும் இல்லாத அளவுக்கு கலந்து எடுத்தீங்கன்னா நம்ம பூஸ்ட் சாஸ் ரெடி. சுட சுட ஆவி பறக்க பூஸ்ட் கேக் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சாஃப்டாக அல்டிமேட்டாக இருக்கும். இது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாஸை ஊற்றி சாப்பிட்டா சும்மா சொர்க்கத்துக்கே போகலாங்க. அந்த அளவுக்கு 90s கிட்ஸ்க்கு பிடிச்ச பூஸ்ட் கேக் ரெடி பண்ணியாச்சு. இதோட மெஷர்மெண்ட் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மைதா விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை கூட பயன்படுத்திக்கலாம், பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஒரு நாள் இதை சாப்பிட்டிங்கனாலும் சும்மா அடிக்ட் ஆயிடுவீங்க. viral ஆன ஜாப்பனீஸ் ஜெல்லி காஃபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? உள்ள சர்க்கரை, ப்ரூ காஃபி தூள், அது கூடவே ஜெலட்டின் சேர்த்து சுடுதண்ணி அரைக்கப்பளவு சேர்த்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சூடு ஆறுற வரைக்கும் ஒரு ஓரமாக வச்சிடுங்க. ஜெலட்டின் இல்லாட்டியும் நீங்கள் அகர் அகர் பயன்படுத்தி கூட செய்யலாம். நல்லா ஆறுனதும் ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு 1 ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம செட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு பவுலில் 1/4 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால், அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம். இனிப்பு அதிகமாக எடுத்துக்குவீங்கன்னா எக்ஸ்ட்ரா கூட கண்டென்ஸ்டு மில்க் எடுத்துக்கலாம். இதையும் கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கலாம். பாலும் காஃபியும் நல்லா செட் ஆயிடுச்சு. தலைகீழாக கவுத்தாலும் ஜெல்லி ஆடலை அசையலை. இது மேலே ரெடி பண்ணி வச்சுருக்க மில்கை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு குடித்தா அல்டிமேட்டான ஜாப்பனீஸ் ஜெல்லி காஃபி வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். ஜெல்லி காஃபி குடிக்க ஜாப்பனீஸ் போகணுமா என்ன? வீட்டிலே செஞ்சாலும் அட்டகாசமாக இருக்கும். ஃபுல் மெஷர்மெண்ட் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டவங்க செக் பண்ணி பாருங்கள். கொடுத்துருக்க இந்த 4 ரெசிபியோட மெஷர்மெண்ட் எல்லாமே நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் 1 by 1 கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் அதை வந்து செக் பண்ணி கரெக்டாக செஞ்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். ஒரு கேக் செய்யணும் அப்படின்னா நம்ம நிறைய குவான்டிட்டியில் செய்யணும்னு இல்லை, டக்குன்னு ஏதோ கெஸ்ட்டு வர்றாங்க, ஒரு 5 நிமிஷத்தில் இல்லை 10 நிமிஷத்தில் ஒரு கேக் செய்யணும், ஒரு ஜூஸ் செய்யணும் அப்படின்னா நீங்கள் இந்த வெரைட்டியை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி இந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் குழந்தைங்கள செய்ய வச்சாலும் இன்னுமே ஈஸியாக இருக்கும். அவங்க என்ஜாய் பண்ணியும் பண்ணுவாங்க. சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.